வணக்கம் அன்பர்களே, நான் உங்கள் ஜோதிடர் டாக்டர் ஓம் சக்தி ராஜா. சாய்ரா ஆன்மீகம் நண்பர்கள் அனைவருக்கும் கோடான கோடி வணக்கம். வாழ்க வளமுடன். எப்படிப்பட்ட நபரையும் எவ்வளவு பெரிய ஆளுமை திறன் கொண்ட நபரையும் ஆட்டி படைக்கக்கூடிய வல்லமை கொண்ட இந்த சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு பெயர்ச்சியாகக்கூடிய ஒரு பலன்கள் எப்படி இருக்கும் 12 ராசிக்கும் அப்படிதான் நம்ம இந்த வீடியோவை பார்க்குறோம். அச்சத்திற்கே அச்சம் கொடுக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களே, ஏனைய ராசிகளிலே ஒரு தகுதியான ராசி இந்த மகர ராசி. தன்னுடைய வாழ்நாளிலே கர்ம ராசி அப்படின்னு பேர். ஏன்னா ஆதிக்கமே சனி பகவானுடைய ஆதிக்கம் தான். இந்த சனி பெயர்ச்சி இந்த மகர ராசிக்கு அநேக கோடான கோடி மகிழ்ச்சிகள். ஏன்னா இவங்க 7.5 ஆண்டு காலம் இவங்க பார்க்காத ஆழம் கிடையாது, பார்க்காத துரோகம் கிடையாது, படாத இன்னல்கள் கிடையாது, எடுக்காத அவப்பெயர்கள் கிடையாது, அவமானங்கள் கிடையாது. ஒன்றுக்கும் உபயோகம் இல்லாதவர்கள் கூட இவர்களை நிற்க வைத்து கேள்வி கேட்கிறார்கள். அதெல்லாம் சந்திச்சு வெளியில வந்திருக்கக்கூடிய ராசி மகர ராசி. கடனுக்கே கடன் கொடுக்கக்கூடிய ராசி மகர ராசி. ஆமா, எவ்வளவு பெரிய அசாத்திய தைரியம் இருந்தா இந்த 7.5 ஆண்டுகளை பெரிய மனப்போராட்டத்துல கடந்து வந்திருக்கிறீங்க. இனி உங்களை ஜெயிக்க யாருமே கிடையாது. அவ்வளவு உங்களை அவ்வளவு வளமை படைத்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லப்படும். ஏன்னா ஒரு ஏழரை சனி என்பது மறுபிறவி எடுக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்ற ஒரு விஷயம். இந்த மகர ராசிக்காரங்க எல்லாருமே சொல் கேள்வி என்ன அப்படின்னா, எனக்கு என்னைக்கு நல்ல நேரம் வரும், என்ன நடந்தாலும் நான் மீண்டு வந்துடுவேன், எது நடந்தாலும் நான் சாதித்தே தீர்வேன். இப்படி போராட்ட குணம் உள்ள ராசி தான் மகர ராசி. என்ன கர்ம ராசி அப்படின்னு சொல்லுவோம். இந்த மகர ராசிக்கு ஏழரை சனி விடுதலை. அப்பா ரிலீஃப் ஆயாச்சு. இனி நாம தான் ராஜா, நாம தான் மந்திரி, அவ்வளோதான். எவ்வளவு பக்குவம்! இப்படிப்பட்ட பக்குவம்லாம் வரவே கூடாதுப்பா. கேட்டு பாருங்களேன், கதை கதையாக சொல்லுவாங்க. அவங்களுக்காக தனி சுய சரிதையே எழுதி வைப்பாங்க. அந்த அளவுக்கு அவங்க கடந்து வந்திருக்காங்க. ஒவ்வொரு அடியும் பாதுகாப்பாக எடுத்து வச்சிருக்கிறாங்க. ஒரு ஒரு அடியிலையும் ஒரு ஒரு பாடம் கற்றுக்கொண்டு வந்திருக்கிறார்கள் அப்படின்னு பேர். மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக கூடிய ராசி மகர ராசி. இனி உங்களுடைய அனுபவங்களை எல்லாம் ஒன்று சேர்த்து வளரக்கூடிய தலைமுறைக்கு உங்களுடைய போதனைகளை சொல்ல போறீங்க. நீங்க கடந்து வந்த சாதனைகளை எல்லாம் வரலாறுகளாக மாற்றப் போகிறீங்க. இனி வரும் காலம் வாழ்நாளிலே மிகப்பெரிய ஒரு அபரீத வளர்ச்சியை காணப்போகிறீர்கள். இந்த மகர ராசி ராசியாதிபதி மூணாம் இடத்துல சஞ்சரிக்கிறார். சனி மூணாம் இடத்துல சஞ்சரிக்கிறார். மூணாம் இடம் ஒரு 25% மறைவிடம் தானே அப்படின்னு சொல்லலாம். அப்ப ராசியாதிபதி மூணாம் இடத்திலேயோ மூன்றாம் அதிபதி ராசியிலே இருந்தா எடுத்த காரியத்தை பின்னோக்கி வராமல் ஜெயம் அப்படின்ற வார்த்தையை ருசிக்காமல் வரவே மாட்டாங்க. எவ்வளவு தோல்விகள் வந்தாலும் தொன்று தொட்டு முயற்சி செய்து வெற்றியை தீர்மானிப்பதில் வல்லமை படைத்தக்கூடிய இடம் மூன்றாம் பாவகம். ஒரு ஜாதகத்துல மூன்றாம் இடம் வலுத்துடுச்சு அப்படின்னா மிகப்பெரிய ஒரு எந்த ஒரு சூழ்நிலையும் தன்னை நிலைப்படுத்தி கொள்ள தகுதியான ஜாதகம் அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பா சொல்லலாம். மூணாம் இடம் வலுப்பெறணும். ஏன்னா தைரிய வீரிய ஸ்தானம், அவன் கோழை அல்ல வீரன் அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்துக்கலாம். ஒரு வீரனால் தான் அனைத்து சாதனைகளையும் செய்ய முடியும். கோழையால் எப்படி சாதிக்க முடியும்? ஒரு முடங்கி கிடப்பவன் வீரன் அல்ல, தன்னை நெஞ்சை நிமிர்த்தி கொண்டு ஒரு படையை இயக்குபவனே வீரன் அப்படின்னு சொல்லப்படணும். பல பேரை இயக்குபவன், ஒரு போரை இயக்குபவன் தளபதி அப்படின்னு பேர். போர்ப்படை தளபதி, சேனாதிபதி பாவகம் அப்படின்னா மூணாம் பாவகம். அப்ப அந்த ஆற்றல் மிகுந்த பாவகத்துல ராசியாதிபதி போகும்போது அவன் ஆற்றல் இல்லாமல் காரியத்தையா நிகழ்த்தி விடுவான். எப்படிப்பட்ட பாவகம் அது? தைரிய வீரிய ஸ்தானத்துல தன்னுடைய ராசியாதிபதி போறார், முயற்சி ஸ்தானத்துக்கு போறார். என்ன, இவங்க கிட்ட தான் அனுபவம் இருக்கு, எல்லா விஷயத்தையும் ஈஸியா கையாளக்கூடிய பக்குவம் இவங்க கிட்ட வந்துடுச்சு. இனி இவங்க வெயில்லையும் நடப்பாங்க, மழையிலையும் நடப்பாங்க, குளிர்காலத்திலையும் நடவடிக்கை எடுப்பாங்க, வெப்ப காலத்திலையும் நடவடிக்கை எடுப்பாங்க. இவங்களுக்கு எல்லாமே ஒரே நிலைதான். ஏன்னா அந்த அளவுக்கு பாடம் கற்றுக் கொடுத்து சென்றிருக்கிறார் சனி பகவான் அப்படின்னு சொல்லலாம். ஆமா, அந்த அளவுக்கு பாடம். என்ன சார் நடக்கல? அவமானம் நடக்கலையா? அசிங்கம் நடக்கலையா? பெயருக்கு களங்கம் வைக்கலையா? கடன் ஏற்படலையா? மனைவி துரோகம் பண்ணலையா? மனைவி அவப்பேர் பண்ணலையா? பிள்ளைகள் மதிக்கலையா? தொழில் நஷ்டம் அடையலையா? தொழில் துரோகம் பண்ணலையா? தொழில் வேலை செய்ய வந்தோடனே நம்மளுக்கு தொழிலுக்கு துரோகம் பண்ணலையா? அப்போ இந்த அரசாங்கம் நம்மளுக்கு ஆப்போசிட்டாக நடக்கலையா? எல்லா வித அனுபவங்களையும் ஒன்று சேர திரட்டி மிகப்பெரிய ஒரு அறிவாற்றலோடு வெளியில வந்திருக்கக்கூடிய ராசி மகர ராசி. இப்போ ஏழரை சனி ஃபினிஷ், முடிஞ்சு போச்சு. இனி உங்களுடைய பக்கம் திசை காற்று வீசுகிறது, தென்றல் காற்று வீசுகிறது அப்படின்னு பேர். ராசியாதிபதி மூணாம் இடத்துக்கு போகும்போது உங்களுடைய எடுத்த காரியங்கள் எல்லாமே வெற்றி வெற்றி வெற்றி. இனி நீங்கள் யார் என்று இந்த உலகத்திற்கு தெரிய போகிறது. இந்த மகர ராசியில இனி பிஸ்னஸ்லாம் பார்த்தீங்கன்னா 2 பிஸ்னஸ் 3 பிஸ்னஸ் வரும். ஆமாம், ஒரே இடத்துல அமர்ந்துக்குன்னு பல கிளைகளை நிர்வகிக்கக்கூடிய திறன் இனி மகர ராசிக்கு வந்துவிடும். அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. சனி பகவான் பார்க்கக்கூடிய பார்வைகள் பாவங்களுக்கு பலம் அதிகம் அப்படின்னு சொல்லப்படுது. அப்ப சனி பகவான் ஒரு அசும கிரகம் தானே. அப்ப சனி பகவானுடைய மூன்றாம் பார்வை இந்த மகரத்திற்கு 6ஆம் இடமாக விழுகிறது. அப்ப ருணம் ரோகம் சத்ரு பாவகம் பொருள் பாவகம் அப்படின்னு பேர். கடன்கள் அடைவு பெறும் அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகம் பலம் பெறும் அப்படின்னு சொல்லலாம். மன தைரியம் அதிகமாகும் அப்படின்னு சொல்லலாம். 2-3 தொழில்கள் உள்ள வரும் அப்படின்னு சொல்லலாம். எல்லாமே சொல்லலாம். என்னென்ன பாசிட்டிவ் 6ஆம் இடத்தால இருக்கோ அத்தனையும் சொல்லலாம். சரி சார், நெகட்டிவ் இருக்கு இல்லையா 6ஆம் இடம் ருணம் ரோகம் சத்ரு, ஏன்னா எல்லாத்தையும் தான் கடந்து வந்திருக்காங்க. அப்போ ஒரு பாவக கிரகம் அதனுடைய தன்மையை அடைந்து விட்டால் அதனுடைய தோஷங்கள் நீங்குகிறது அப்படின்னு. ஒரு ஜாதகத்துல தார தோஷம் இருக்கு, 2 தாரம் இருக்கு, 2 திருமணம் இருக்கு. அந்த பொண்ணு ஒரு பையனை கல்யாணம் பண்ணா டைவர்ஸ் ஆகணும் அல்லது அவன் இறந்து போகணும், விதி இருக்கு, ரெண்டாம் தாரம் தான் நிற்கும் அப்படின்ற மாதிரி தார தோஷம் இருக்கு அப்படின்னா ஒரு விதி முதல்ல நடக்கும். அந்த தார தோஷத்தினுடைய அமைப்பு முடிந்துவிடும். முடிந்து விட்டால் அதனுடைய தோஷம் தீருகிறது. இப்படிதான் தோஷம் தீரும். எல்லாம் என்ன பண்றா அப்படின்னா இந்த தோஷம் தீர்றதுக்கு நிறைய செலவினங்கள் பண்றா, நிறைய பூஜை பண்றா, பல்லாயிரக்கணக்கான ரூபாயை தோஷம் நிவர்த்தி பண்றா. தோஷம் நிவர்த்திருமா இல்லை தீர்ந்துருமா? ஒரு ஜாதகத்துல தோஷத்தை தீர்க்கக்கூடிய கிரகம் எது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா குரு பகவான் தான். இதை தவிர்த்து தோஷம் தீருவது என்பதெல்லாம் கிடையாது. அந்த கிரகம் உங்களுக்கு அமர்ந்த பாவகம் அதனுடைய காரகத்துவத்தை வெளிப்படுத்துறதுக்கு தான் அந்த கிரகம் அந்த பாவத்தில் அமர்ந்திருக்கு. அதை அனுபவிக்காமல் நீங்கள் தப்பிக்க முடியாது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, தப்பிக்கவே முடியாது. ஒரு விதியை ஒரு விதி வெல்லும், ஆனால் அந்த விதி நடந்த பிறகுதான் வெல்லும். அதெல்லாம் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அப்ப சனி பகவானுடைய காரகத்துவ தன்மை நடந்தே தீரும். அப்ப 6ஆம் இடத்தால என்னென்னலாம் பாசிட்டிவ் சொல்ல முடியுமோ அத்தனை பாசிட்டிவும் மகர ராசிக்கு இப்ப நடக்க போகுது. அவ்வளவுதான். ஏன்னா இவன் ஏற்கனவே ஒரு விதியை அடைந்து நொந்து நூலாய் நூடுல்ஸாய் வெளில வந்திருக்கான். இனி இவனுக்கு கெட்டது நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க 19 அப்ப எல்லாமே பாசிட்டிவ் தானா? 100% உங்களுக்கு பாசிட்டிவ் தான், மாற்றுக்கிறதே கிடையாது. ஆமா, தண்டனை கொடுத்துட்டாங்க சட்டத்தின் மூலமாக. அப்ப தண்டனை அனுபவிச்சாச்சு. தண்டனைக்குள்ள இருக்கக்கூடிய கட்டுப்பாடுகள் என்ன ஏது, ஒரு தண்டனை பெற்று உள்ள சிறை கைதியா போனா என்னென்ன குற்றம் இருக்கும், என்னென்ன நம்மளுக்கு மைனஸ்ன்ற விஷயம் எல்லாம் இப்ப தெளிவாகி போச்சு. இனி மறுபடியும் அந்த தவறை நீங்க செய்வீங்களா அப்படின்னா கண்டிப்பா செய்ய மாட்டாங்க. ஏன்னா சனி பகவானுடைய ஆதிக்கம் மிகுந்த ராசி மகர ராசி, காலபுருஷ தத்துவப்படி 10வது ராசி. இது பொருளாதாரத்தை தேடுமே கண்டி வெறும் அசம்பாவிதத்தை தேடாது. ஆமா, அதனால பொருள் பாவகத்தை பார்க்கிறார் சனி பகவான். அப்போ ஒரு அசுப கிரகம் 6ஆம் இடத்தை பார்க்கறதுனால உயர்வுகள் உண்டாகும், தொழில் மாற்றங்கள் வரும், தொழில் அபிவிருத்தி உண்டாகும், தொழிலில் மிகப்பெரிய ஒரு கௌரவம் வரும், சமுதாயத்துல மதிப்பு வரும், உங்களை ஏளனமாக பேசணுங்க எல்லாம் உங்களை இப்போது புகழ்ந்து பாடப்போகிறார்கள். அவர் அன்னைக்கு அன்னைக்கே தெரியும்பா இவர் மேலே வந்துருவாருன்னு இதெல்லாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் நீங்கள் மனசுல ஏற்றுக்கணும். அதெல்லாம் நீங்கள் வசப்பாடக்கூடாது. இந்த பேச்சுக்கெல்லாம் இனிமேல் உங்கள் காதால நீ கேட்கலாம். எனக்கு அப்பவே தெரியும் இவெல்லாம் சாதிக்கக்கூடிய குழந்தை தான் அப்படின்னு நமக்கு உதவி செய்யாதவங்க கூட இன்னைக்கு நம்ம பக்கத்துல இருந்து பேசும். இதெல்லாம் நீங்கள் காதால கேட்க போறீங்க. இந்த சனி பெயர்ச்சி இந்த மகர ராசிக்கு 200% யோக பலனை தரும். 200% யோக பலனை தரும். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சனியினுடைய 7ஆம் பார்வை 9ஆம் இடத்தை பார்க்கிறாரு. திரைகடல் ஓடியும் திரவியம் தேடு. ஆமா, அவ்வளவு ஒரு வேகம் இப்ப இருக்குது உங்ககிட்ட. ஆமா, பொருளாதாரத்தை நோக்கி எல்லையை தாண்டி, ஊரை தாண்டி, கடல் தாண்டி அந்நிய செலாவணி பண்ணுவீங்க, ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ் பண்ணுவீங்க. என்னென்ன யுக்தியை கையாள முடியுமோ அவ்வளவு விஷயமும் கையாளுங்க. ஆனா கையாளணும்னா கோல் அச்சீவ்மெண்ட் பண்ண முடியுமா அப்படின்னா கண்டிப்பா பண்ண முடியும். அவ்வளவுதான். ஏற்கனவே எல்லா முயற்சிக்கும் வேகத்தடை. இப்போ உங்களுக்கு எந்த வேகத்தடையும் இல்லை, அழகான பாதை இருக்கு, எந்த தங்கு தடையும் இல்லை, அருமையான முன்னேற்றம் கையில் இருக்கு, அற்புதமான வாழ்க்கை இருக்கு வாழ்வதற்கே. ஆமா, குடும்பம், மனைவி, மக்கள், மகப்பேறு, இல்லறப்பேறு, எல்லாவித சமுதாய உணர்வுகள், சமுதாயத்தோடு சேர்ந்த வளர்ச்சி, சமுதாய பணிகளுக்கு உள்ள வருவீங்க, பல பேருக்கு தொண்டு நிறுவனம் நடத்துவீங்க, ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் பண்ணுவீங்க, எடுத்த காரிய பிஸ்னஸ்ல எல்லாமே நீங்கள் டானாக தான் இருப்பீங்க, ஜெயிப்பீங்க. எல்லாமே சக்சஸ் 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 அப்படின்ற வார்த்தையை கேட்டே ரொம்ப நாள் ஆகுது. இனி அந்த வார்த்தையை தவிர நீங்கள் எதுவும் கேட்க முடியாது. அந்த அளவுக்கு யோக சனியாக இந்த சனி மாறி இருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். ஆமாம், பொருளாதாரத்தை நோக்கி தான் போகும். அன்பு ஆசை என்பது இங்க வேறு வித கோணத்துல இருக்கும். இவங்களுக்கெல்லாம் அன்பை வந்து அப்படியே பரிமாற தெரியாது, சினிமாட்டிக்கா நடிக்க தெரியாது இவங்களுக்கெல்லாம். இவங்க அன்பை கூட கடமையாக தான் பார்ப்பாங்க, கடமையாக கொடுப்பாங்க, கட் அண்ட் ரைட்டாக இருப்பாங்க, லெஃப்ட் ரைட்டாக இருப்பாங்க. தன்னுடைய பிள்ளைகளுக்கு அப்படியே ஒரு அன்பு கொடுக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு என்ன தேவையோ அதை செய்து அந்த அன்பா அப்படி தான் காட்டுவாங்க. அவன் படிப்பை கொடுக்கணுமா படிப்பை கொடுப்பாங்க, வேலை திறனை கொடுக்கணுமா வேலை திறனை கொடுப்பாங்க. அவங்ககிட்ட கொஞ்சி கெஞ்சி அப்படிலாம் விளையாட மாட்டாங்க. எந்த நேரமே அவன் சாதிக்க வேணும் அப்படின்ற இவர்களுக்குண்டான முயற்சி அவர்கள் மீது செலுத்துவார். அதனால் அந்த பிள்ளையும் நல்லபடியாக தான் வளருவான், அது தப்பு கிடையாது. ஹாப்பியாக தான் இருக்கும் குடும்பம்லாம். இனி உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சலாவித சந்தோஷமான குடும்பமாக மாறும். அத்தனை விஷயங்களும் நன்மையாக மாறும் மகர ராசிக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. ராசியாதிபதி 3ஆம் இடத்துல இருந்து 6ஆம் இடம், 9ஆம் இடம், 12ஆம் இடத்தை பார்க்கிறார்.
தொலைதூர பயணங்கள், தூரதேச பயணங்கள், கடல் தாண்டிய வருமானங்கள் அப்படின்னு பேர். நிறைய அப்படியே காற்று மாதிரி சுத்த போறீங்க. இனி உங்களை பிடிக்க இனிமேல் யாராலையும் முடியவே முடியாது. அந்த அளவுக்கு சுற்றுப்பயணம் இருக்கும், அந்த அளவுக்கு பயணங்கள் அதிகமாக இருக்கும், அந்த அளவுக்கு பணப்பரிமாற்றம் அதிகமாக இருக்கும், அந்த அளவுக்கு தொழிலில் மிகப்பெரிய ஒரு அபரீத வளர்ச்சி அடையும் அப்படின்ற ஒரு விஷயம்தான் இந்த சனி பகவான் உங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய விஷயம். போதும், நீங்கள் கெட்டு நொந்தது போதும், பட்ட அவமானங்கள் போதும். இந்த சனி பகவானுடைய இந்த காரகத்துவத்தை எல்லாம் அனுபவிச்சிட்டீங்க. இதை வந்து நீங்கள் பாடமாக எடுத்துக்கோங்க. இனி வரும் காலத்தில் உங்களுக்கு நடந்த நிகழ்வுகள் எல்லாம் மனசில் வச்சுட்டு உலகத்தில் சமுதாய பணிக்கு முன்னுரிமை கொடுங்கள். இருப்பதை கொடுங்கள் இல்லாதவர்க்கே அப்படின்ற பேர். அறநெறியோடு செயல்படுங்கள். நீங்கள் செயல்படுவீங்க, அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. வரக்கூடிய சம்பாத்தியத்தில் ஏதாவது ஒரு 100% ஒரு 3% எடுத்து தான தர்மங்களுக்கு, கல்வி நிறுவனங்களுக்கு கொடுங்க, முதியோர் இல்லத்துக்கு கொடுங்க, உடல் ஆரோக்கியம் இல்லாதவர்களுக்கு கொடுங்க, ஊனமற்றவங்களுக்கு கொடுங்க, இயற்கை பேர் சீற்றங்களுக்கு கொடுங்க. இந்த மாதிரி வாழ்வியல் பரிகாரமாக நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். ஆமாம், இனி உங்களுடைய வாழ்க்கையில் தோல்வி என்பதே கிடையாது. இனி உங்களுக்கு ஏறுமுகம்தான். வெற்றி, வெற்றி, வெற்றி. மகர ராசி வாழ்க வாழ்க வாழ்க.